முத்தமிழதில் முக்கிய கொண்ட முதற்கனி முதற்கனி
முதல் கனி பார்த்து விட்டேன்.
முத்தமிழதில் முக்கிய கொண்ட முதற்கனி பார்த்து விட்டேன். பத்தினி பெண்ணின் பத்திய தேட ஓடினோம் ஓடினோம்.
ஆச்சோ போதுமா?
கக்கத்தி பூ பூத்த பூந்தோட்டமே குட்டி வரை நீ கூட கக்கத்தி பூ பூத்த பூந்தோட்டமே குட்டி வரை நீ கூட தேன் பாட்டியே
ஐயோ அம்மா, நாயை மாட்டிக்கின்னு இசுக்கிற மாதிரி இசுக்கிறாயம்மா.
பெண்ணே, இவ்வளவு சீக்கிரத்தில்
ஐயோ, பசங்க கல்லால அடிச்சா தான் விடுவாங்க போல.
நான் விளையாடுவதற்கு இந்த இடம் போதாது.
கடவுளே,
அதோ பார்த்தாயா, அழகான பூஞ்சோலை தெரிகிறது. அங்கே சென்று நாம் இருவரும் ஆளுகிற செய்யலாம். ஓடிவா
ஐயோ, பொரோட்டாவுக்கு மாவு பேசிடுறாங்க அம்மா. என்ன உயிரா வைப்பாரோ?
பெண்ணே, ஏன் கோபம் உனக்கு?
மாமா மாமா, I love you.
பெண்ணே, பெண்ணே, ஆஹா, இன்றோ காதலர் தினம். ஆகையினால் I love என்று உரைத்து விட்டாய். ஆமா, என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்து கொடுத்து விட்டால் போதுமே.
மாமா, இன்று காதலர் தினம்.
உண்மைதான்.
உனக்கும் எனக்கும் கடைசி தினமே இன்றுதான்.
ஏன் என்ன என்ன
மாமா மாமா, அந்த ஷாஜகான் அழகாக மும்தாஜுக்காக நீ எனக்காக என்ன கட்ட போற?
தாஜ்மஹாலை கட்டினான். உனக்காக என்னுடைய உயிரையே பணயமாக வைத்து
அடப்பாடு, உயிர் எதுக்குடா எனக்கு? மாமா, இந்த கிளாம்பாக்கம் பஸ் இருக்குது, அது என் பேர் மேல எழுதிடு மாமா.
என்ன செய்ய வேண்டும் சொல்லு. பஸ் ஸ்டாண்டு ஆகட்டும், அப்படியே எழுதி வைக்கிறேன் பெண்ணே.
மாமா, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது.
என்ன செய்து கொண்டு ஏன் வாழ முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
என்ன வரைக்கின்றார்?
நீங்கள் எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
எதிர்பார்ப்பது
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
உண்மைதான்.
உனக்கு என்ன வேண்டும்?
நீ கட்டியனுக்கு முத்தம் கொடுத்தால் போதும்.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா?
ஆமாமா. அப்படியா பையன் ஆன்சன் ஆத்த அடிக்கிறான். ஐயோ அம்மா, ஆ
அந்த பழக்கமெல்லாம்
மாமா மாமா அழகா இது.
என்ன
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
ஐயோ,
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா. மாமா உன்னை பார்த்த பிறகு எனக்கும் ஆசை பிறந்து விட்டது மாமா.
பார்த்த பிறகு உனக்கு ஆசை பிறகு விட்டது.
நிலா காயுது,
அப்பா அத்தாடா ஆ ஆ
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
அதாடா அதாடா.
நெஞ்சில் பாயுது காமன் விடும்பானோ.
தூக்க வரல மாமா.
என்ன இது? என்னடா இது? ஏய், அவனை தேடி கொண்டு வந்து எப்படி போகுதா?
பாத்துட்டியா?
என்ன வாயில பாக்குறியா?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
தெரியாம தான் போச்சு.
எங்க போனா அந்த பொண்ணு?
ஏ, அவன் தேட வேண்டாம், விடவே கூடாது.
எங்க போனாலும் ஓடாத.
ஏய், உடனே
ஏய் ஆமா, உனக்கு என்ன அறிவு இருக்கு உனக்கு? ஐய் புடவை கொடு. ஐய் புடவை குடுறா, புடவை குடுறா.
எப்படி அவன் முட்டை
ஐய் சனினே, அது மூஞ்ச பராது, புடவை விடா. என்ன திருட போற? என்ன புடவை குடுறா? என் புடவை விடுறா. என் புடவை எடுத்து எடுத்து கடிச்சு வந்த ஏன்டா கட்ட புடவைய?
வாத்தியார் உனக்கு மட்டும் தானா வாங்கி கொடுத்தாரு? நீ தேவையா முட்டை நம்மளுக்கு தானே வாங்கி கொடுத்தாரு.
ஆமா, நம்மளுக்குன்னு கிடையாது, எனக்கு மட்டும்தான். நான் பொம்பளை, நான் கட்டுறேன், நீ ஆம்பளை தானே.
வாத்தியாரை வச்சுக்க ஏன்னா
எச்சி போ தெய்வம் அவரு
அப்ப நாங்களாம் மென்டலா அம்மி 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 மிதிச்சு அது தண்ணி பாட்டு போற சொன்னா மகா வீட்டுக்குள்ள கொஞ்சம் வரும்.
பார்த்தாலே தெரியும்.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட
ஏய்
வா வா.
எங்க பாருங்க, ஏய்
முழுச்சா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்கா பாப்பா. ராரா சாரசுக்கு ராரா. கோம் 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 கோம். வேட்டையா ராஜா வந்து வந்து வந்து
ஆ ஆ
லக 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 லக. ஏமீரா
ஆ ஏய்,
சந்திரமுகி கல்லாங்கு தக்கச்சி.
ஏய் ஆமா சரி, இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆமா, நீ ஆம்பளையா பொம்பளையா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது.
இது
நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம்.
யார் ரெண்டு பேரா?
யார் யாரு?
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எதுக்கு
மலையனூர்ல வந்துப்பா நாங்க ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
மலையனூர்லையா? ஏய், நானும் மலையனூர் வந்துட்டு பார்த்துருக்கேன், அங்க ஆளே கிடையாது.
யாரு?
நாங்க ஊஞ்ச மேல சைலன்ஸ். நாங்க ஒரு கூத்தாடினா அங்க ஒரு கூத்து ஆடுறாங்க. நாங்க ஆறத்துக்கு பணம் அதுக்கு ஆறத்துக்கு நான் பணம் கொடுத்துக்கிறாங்களா? ஹலோ, எங்களுக்கு தெரியவில்லையா?
ஏய், மலையனூருக்கு வந்தேன், நான் உன்னை பார்க்கவே இல்லை.
எங்க இருந்தேன்?
ஏய், நான் ஊஞ்சல் மேடை ஏட்ட இருந்துட்டேன்.
அங்கெல்லாம் இருக்க மாட்டேன்.
வேற எங்க இருப்பேன்?
ஏரி கழக்கு
அது
ஏரி கழக்கு
அங்க என்னடா வேலை உனக்கு?
கையில பேட்டரி வச்சுக்கணும். பக்தருக்கெல்லாம் காட்சி கொடுப்பேன். அப்படி போவாத, இப்படி வாங்கோ, இப்படி போவாத, அப்படி வாங்கோ, அப்படி வாங்கோ.
ஏய் பெண்ணே, நானும் கெட்டிக் கொண்டே இருக்கின்றேன், நீயோ மின்னிக் கொண்டிருக்கின்றாய். என்னை கட்டி அழைத்து முத்த கொடுக்க முடிய முடியாதா?
தர முடியாது, முடியாது.
முடியாதா? அடி ஆனவப்பா.
ஐயோ
ஐயோ அம்மா, அண்ணனுக்கு தன் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா, என்னை கட்டி கொண்டிருக்கிறார். இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் எப்படி அம்மா காப்பாற்றுவேன்?
ஐயோ, நான் எனக்கு சந்தேகமே. அட பாவி, ஐயோ ஐயோ, அட ஐயோ, ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், உம்மால கத்தாத, உம்மால கம்முல பாரு, கத்தாத இரு, அவ்வளவுதான் இரு, முடிஞ்சு போச்சு இரு, கொஞ்ச நேரம் அவ்வளவுதான்.
ஐயோ
இதுதான் கத்தினாங்க.
என்ன சுகம், என்ன சுகம்! எத்தனையோ பெண்களுடைய கற்பை சூறையாடினேன். ஆனால் இப்படிப்பட்ட பெண்
ஏய் ஏய் சனி நான் சிப்பு போடு. இப்போ ஒரு
மறந்து போயிட்டுடா.
ஒரு முறைக்கு ஒரு ஆள் நிக்கிறானே, ஓட்சிங்க இருக்கிறானே, கொஞ்சம் கொடுப்போம்.
எங்க இருந்தா? எங்கடா இருந்தா? என்னக்கா?
இதெல்லாம் கிடையாது, ஒண்டியா சாப்பிடணும்.
ஏய், எங்கடா இருந்தா? ஏய், எங்க இருந்த நீ?
நானும் எவ்வளவு நேரத்தை உக்காந்துங்க அடுக்கிறது, அந்த வரப்பு மேலே தான் உக்காந்துங்காண்டான்.
எங்கடா உட்கார்ந்தா? வரப்பு பள்ளியாவா?
சரி நீ கூப்பிடுவே கூப்பிடுவே கூப்பிடுவேன்னு மம்முத்தான்.
எது கூப்பிடுவியா? ஏய் ஏய், அவளோடு இன்ப சுகத்தை அனுபவித்து விட்டேன்.
அவளூர்ல
ஏய், அந்த பெண்ணோடு இன்ப சுகத்தை அனுபவித்து விட்டேன்டா.
ஏழை பெண்ணாக பிறந்தார், அவர் கற்ப சூறையாடி விட்டார்.
ஏய், சூறையாடி விட்டேன்.
இன்று முதல் இங்கிருந்தால் நமக்குத்தான் ஓட.
ஏய், ஆபத்து, புறப்பட்டு போகலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ
எப்படியா முன்ன சாவல மாவா.
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே, என்னுடைய வார்த்தையை தங்களது செவியில் கேட்காமல் ஐயா இப்படி எனது கற்பையை கெடுத்து விட்டீரே.
ஏய்,
இதற்கு மேற்பட்ட என்னை யாரை திருமணம் செய்து கொள்வார்?
கருப்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடவிக்கு போ.
ஐயா, நீங்களாவது அவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள் ஐயா.
ஏய்,
இதற்கு மேற்பட்டு என்னை யார் ஐயா திருமணம் செய்து கொள்வார்கள்?
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
கிடையாது.
வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு போய்
அண்ணா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்னா
ஏய், போடி.
போய் உங்க அம்மாவை வர சொல்லு போ, வேலைக்கு ஆகாது போ.
ஏய், இப்படி பார்க்க போனால் எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடுகின்றேன். உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
என்னங்க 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 ஐயா
ஏய், இவன் என்ன சொல்றான்? திருமணம் செய்து கொள்ள சொல்றானா?
சொல்றாரா?
ஏய், திருமணம் செய்து கொள்ள சொல்றான்.
சொல்றா. அதனால
அதனால எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடுகின்றேன்.
நீ ஏன் உனக்குலாம் எய்ட்ஸ் வர மாட்டேன்?
ஆமாட்டா. ஏய், வராது, பாதுகாப்பு இருக்கு.
பாதுகாப்புக்குதான் பாரு.
அப்படி உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏய், ஒரு இல்லையா போக முடியாது.
இந்த இடத்தை விட்டு போக முடியாது, போக முடியாது.
உம்மால கொலை கேசு பையா தாலி அறத்தோ. ஏய் உம்மால அதுவும் மெட்ராஸ் போலீஸ் உங்க சூத்த கீச்சின்னு வாங்க.
என்னடா சொல்ற?
இவன் தான் சார், இவன் தான் சார் எப்படியா பையா.
நீ எங்கம்மா இருக்க தங்கச்சி? அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை கத்தி கதறினாயே, உன்னை நான் எப்படி காப்பாத்துவேன் அம்மா? தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? இந்த அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா.
உங்களை வா மாட்டு உங்களை ஒரு ஜாட்டுக்கு சா
தங்கச்சி, உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா? யாரது? யாரது? ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா தங்கச்சி, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா. முத்தழகு,
ஐ பைத்தியா லூசு லூசு
எப்படியா முன்ன பைத்தியம் ஆகிக்கிறேன் பாவிங்களா? உங்களை சும்மா கெட்டு போன மாட்டேன்.
ஐயோ ஆண்டவா, இறைவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே அம்மா.
I love you.
பித்து பிடித்த போல் பேசுகின்றாளே, பைத்தியம் பிடித்த போல் பேசுகின்றாளே அம்மா. தங்கச்சி அம்மா, அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? என்னம்மா நடந்தது? பைத்தியம் பிடித்து போல பேசுகின்றாளே, ஐயோ ஆண்டவா. அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. அம்மா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கில ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண.
முத்தழகு, உனக்கு என்னம்மா நடந்தது? அம்மா, தங்கச்சி முத்தழகு, நீ எங்கம்மா இருக்க?
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
நீ எங்கம்மா இருக்க? ஐயோ அம்மா, என் தங்கச்சி பாருங்க
வண்டி வண்டி விட்டுக்கிறாங்க.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது
ஏய் ஏய்
நம்பி இருக்குது மண்ண தானாகி
நம்பி மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவா வா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஐயோ,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓடுனது ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன, நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி வா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர் தாயார் என்ன பத்தி புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது தங்கச்சி. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்கு நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
பாரம்மா அம்மா தங்கச்சி, ஐயோ ஆண்டவா, எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வேண்டுமா? யாரும் மற்ற அனாதை இருக்கிற கண்களை தெரியாத எனக்கு ஆறுதலாக இருந்தாலே, எனக்கு துணையாக இருந்தாலே, என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் பைத்தியமாக அலைகின்றாளே அம்மா.
ஒலிம்பிக் ஒலிம்பிக்ல ஓடுது பாரு.
என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே, என் தங்கைக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே அம்மா.
ஏ பைத்தியம்,
நீ தண்டா பைத்தியம்.
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேக்குறான் அவன்.
போனா
ஏய், உன்னை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியது யார்?
ஆ?
பா பா பா.
ஏய் கல்வா கல்வா அவன.
உன்னால தாண்டா வந்தது பாடு. ஏ அப்பையா, அங்கேயே வேலை மொத்தமா அர்த்த தச்சு வரத்து இல்லாத பை அதாலும் குத்து போடுவோம் உன்னை. வைங்க வா. உன்னை யாரு கெடுத்தது?
இவன் தான் எனக்கு எடுத்தான். அந்த மொட்டை மாமா தான் பார்த்தாரு.
ஐயோ
அவர் ஏழரை மணில இருந்து தான் உன்னை பாத்துங்கிறாரு.
அம்மா, ஐயோ சுய நினைவு இல்லாத பேசுகின்றாள் என் தங்கச்சி, என்ன நடந்தது தெரியலையே ஐயா.
ஏய், ஆடா கண் தெரியாத, ஏய், இரு கண்ணும் தெரியாத குருட்டு பையன் ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறான்.
ஐயோ
ஏய், இவளை விடவே கூடாது.
இல்லை ஐயா, ஐயா இல்லை ஐயா, ஐயா
ஏய், இப்பொழுதே இந்நாட்டு மன்னராக அழைத்து சென்று
ஐயா ஐயா, நான் கூறும் வார்த்தை கேளுங்கள் ஐயா. அவள் யார் தெரியுமா? அவள் என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
டேய், என்ன ஆணவம் இருந்தா இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து கையும் கவனமாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். கேட்டதற்கு தங்கை என்று உரைக்கிறாயா?
ஐயா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு கானகத்தில் அழைக்கின்றேனே, நான் யார் தெரியுமா? நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டின் இளவரசன் ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா.
போயா போய் போயோ போய்.
ஏய் பைத்தியம், எப்படியா முன்னு கீழ் பாக்க சேருமா?
ஐயா,
வாயை திறந்தா
நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஒரு நாட்டை
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர்
ஆமா ஐயா.
உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை வர காரணம்
ஐயா, விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது.
விதி விளையாடிவிட்டதா?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாது சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியபுரி நாடா?
ஆமா ஐயா. என் தந்தையோ சத்தியசீல மன்னன், என் தாயோ சத்தியவதி அம்மையார்.
சத்தியசீல மன்னர்
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா. இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். என்னுடைய அண்ணன் பேரோ மாறன், என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
மாற முத்து.
ஒரு நாட்டின் இளவரசி இப்படி பைத்தியமாக அலைகின்றாள் ஐயா.
உன் பேர் முத்தழகியா? முத்தழகியா? செருப்பாடி அடிப்பாங்க.
ஐயா, சத்தியம் தவறாது.
சிம்புரன்.
இந்த சத்தியபுரி நாட்டில் சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம்.
மூன்று குழந்தைகளாக பிறந்து.
ஆமையா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கின்றோம் ஐயா. முத்தான மூன்று செல்வங்கள் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.